ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கனி போன்றவன் என்றும், அல்லியம் பூமலர் பொய்கை பழனவேலி அணி அழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும், நாற்புறங்களிலேயும் தடாகங்களிலே பொய்கைகளிலே தாமரை பூவும் அல்லியும் நிறைய பூத்திருக்கக்கூடிய வயல்கள் நிரம்பின அந்த நீர்வளமே வேலியாகிய அமைஞ்ச திருவழுந்தூர் என்கின்ற திவ்ய தேசத்திலே ஆமருவியப்பனாய் நிற்கக்கூடிய அழுந்தூர் மேற்றிசை நின்ற அம்மான் என்று பரிவோட பாடும்படியான அந்த எம்பெருமான் என்றும் சொல்லுயர்ந்தே. இதெல்லாம் எதற்குனால் அந்த வீணையில கிளிய பழக்கினால் இப்பொழுது வீணைய பழக்கிறார். தான் சொல்றதை அந்த கிளி சொல்லணும், தான் சொல்றதை வீணை திருப்பி சொல்லணும். அந்த வீணைய ஒரு தோழியைப் போலே மார்புல சாத்தி கொண்டும் தான் ஒரு வார்த்தை சொல்லி அதை வீணையில வாசிச்சு, தான் ஒரு வார்த்தை சொல்லி அந்த வீணையில வாசிச்சு, சந்த சொல்லி திருப்பி சொல்றது போல அந்த வீணையில பழகி அது சரியா சொல்லி கொடுத்தான் அந்த வீணை. இவள் வாசிக்கும் பழக்கத்துலதான் இருந்தாலும் அது சொல்லிவிட்ட ஒரு ஆனந்தத்தில தனக்குத்தானே ரசிச்சு கொண்டு பவளவாய் சிவக்க முத்து வரிசை பற்கள் வெளியில தெரிய ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறாளாம். யாருன்னா இவ்வளவும் திருமங்கை மன்னன் பரகால நாயகி தன்னைத்தானே சொல்லுகிறார். தன்னை ஒரு நாயகியாக மூழ்கி போயிட்டார். தன்னை ஒரு நாயகியாக தன்னைத்தானே சொல்லிக்கிறார். தூமுருவல் நகை இறையே தோன்றனக்கு. ஒரு பாட்டு அப்படி பாடணும், அப்புறம் வீணைய வாசிக்கணும், தனக்கு தானே சிரிச்சுக்கணும். அப்ப அவள் முக அழகு, அவளுடைய பல்வரிசை, மெல்விரல்கள் சிவப்பைய. அத தாயார் பார்க்கிறார். அந்த விரல் அப்படி சிவப்பா இருக்கும். அத போய் இந்த வீணையினுடைய தந்தியில போட்டு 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 இவளுக்கு மணி தெரியாம, பகல் பொழுது போறது தெரியாம இப்படி வாசிக்கிறாளே, அந்த விரல் காட்சி பேடாதா, வெறி புடிச்சாப்புல வாசிக்கிறாளே. ஏதோ பத்து நிமிஷம் வீணை வாசிக்க வேண்டியதா, வீணையும் கையுமாயே உட்கார்ந்துருக்காளே, இப்படி என்ன பித்து புடிச்சு போயிடுத்தா, விரல் செவந்து வேடாதா, மெல்லிய விரலாச்சே என்று கண்ணீர் விடுறாள் தாயார். மெல்விரல் சிவப்பெய்த தடவியாங்கே மென் கிளி போல். கிளிக்கு இவள்தான் அந்த கிளி போல பாடுறதையே சொல்லி கொடுத்தாள். இவளே கிளிதான். மிழற்றும் எம் பேதையே. இப்படி திவ்ய தேசத்தையே சொல்லி ஆலாபனை பண்ணுகிறாள். கன்றுமே தினிது உகந்த காளாயி என்றும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தின் கனியே என்றும் மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும் வட திருவேங்கடம் மேயமைந்தாவென்றும் வென்ற அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும் விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும் துன்றுகுழல் கருநிறத்தென் துணையே என்றும் துணை உலை மேல் துளி சோரச் சோர்கின்றாளேயே. கன்றூமி எதை பத்தி ஈடுபட்டா இவள் மூர்ச்சையே ஆயிடுவளோ, அதை சொல்லாதே சொல்லாதேனா கேட்க மாட்டேங்கிற. திவ்ய தேசத்தினுடைய பேரை சொன்னா உடனே சோர்ந்துடுறா. அதை சொல்லாமே அவருக்கு முடியல, சொல்லாம இருந்தாலும் செத்துடுவளோன்னு தோன்றது. சரி உன் இஷ்டம் பாடுமா அப்படின்னு சொன்னா பாடி பாடி சோர்ந்து விழுந்துடுறா. இந்த பக்தி செய்யாததும் ஆபத்தார்க்கு, பக்தி செய்யறதும் ஆபத்தார்க்கு. பக்தியை என்னதுன்னு தெரியாத தாய் எனக்கு அவளிடத்துல பாசம். என் பொண்ணு இப்படி இருக்காளே, இவளை எந்த வழியில கொண்டு போகிறதுன்னு எனக்கு தெரியலையே. கன்று மேய்த்தி நிதுகந்த காளாய் கோபாலா கோபாலா கோபாலாங்கிறாள். பொழி பொழில் சோழ் கண்ணபுரத்தென் கனியே என்றும் கடிபொழில் சூ நாற்புறங்களும் சுகந்தமான நந்தவனம் சூழ்ந்ததான திருக்கண்ணபுரத்து எம்பெருமான நினைச்சு கடியே கனியே என்கிறாள். மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும். அன்று மன்றுனா நாட்டியமாடக்கூடிய அரங்கம், அதுல நாட்டியமாடினான் கண்ணன் குடக்கூத்தனாய். தலையில குடத்தை வச்சண்டு நாற்புறங்களிலேயும் ஜனங்கள் உட்கார்ந்திருக்க அவர்கள் சபாஷ் போட அப்படியே ஒரு குடம் கூத்த ஆடின கண்ணா என்றும் வட திருவேங்கடம் மேய மைந்தா என்றும் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்றாள். வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும் அசுரர் குலத்தையே களைந்தவனான வேந்தே விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும் நாற்புற